வரைக்கும் Islam சொல்லக்கூடிய அமல்படுத்துறான். இந்த பயனை அந்த மக்கள் இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல நீங்க 1 லட்சம் ரூபாயை கொண்டு கீழே போட்டு போனா கூட தொட மாட்டாங்க. ஏன்? கீழே கிடக்குதுன்னு எடுக்க போய் திருட்டு கூட்டம் வந்து கையை வெட்டி போடுவாங்களோ, இதுக்கு தானே பயப்படுவான், கையை வெட்டிடுவான். இவன் நினைக்கிறான் இப்படி வெட்டிக்கிட்டு இருந்தா எத்தனை கையை வெட்டுறதுன்னு நினைக்கிறான். இவன் என்ன கணக்கு போடுறான் தெரியுமா? நாட்டுல எவ்வளவு திருடன் இருக்கான், ஒரு 2% இருக்க மாட்டான திருடன். 100 கோடி பேர் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல எல்லாத்தையும் வெட்ட ஆரம்பிச்சோம்னா 2 கோடி பேருக்கு கை இருக்காதுன்னு இவன் நினைக்கிறான். அது இல்ல உண்மை, அது இல்ல. ஒருத்தனுக்கு வெட்டிட்டா அந்த 2 கோடி பேர் திருந்த மாட்டான். ஒருத்தனுக்கு வெட்டி காட்டிட்டோம்னு சொன்னா இந்த பயம் இருக்கக்கூடிய எஞ்சிய 2 கோடி திருடனையும் காப்பாற்றும். தினம் கைவிட சவுதி அரேபியாவுல கையில்லாதவனையா நீங்க நிறைய பார்த்திருக்கிறீங்களா? ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் போது ஒருத்தனை கூட உங்களுக்கு பார்க்க முடியாது. ஒருத்தன் 2 பேர் இருப்பான். அந்த 2 பேருக்கு கொடுக்கிற அடிதான் அடுத்தவன் திருட நினைக்கிறான். நம்மள சட்டம் என்ன செஞ்சிரும், மிஞ்சி மிஞ்சி போனா 3 மாசம் அங்கேயும் சோறு போடா திருடுடா அப்படின்னு நினைக்கிறானே. இந்த எண்ணத்தை இது மாத்துமா பார்த்து மாத்தாதான். அப்ப அரசியல் சொன்னா Islam இந்த அரசியல் உலகத்துக்கு சொல்லுது, இதை கடைபிடிச்சு பார். உலகத்துல எங்கெல்லாம் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்குறாங்களோ அங்கெல்லாம் மனித உரிமை மீறல்கள் குறைவா இருக்குது. வலுவுள்ளவன் வலுவில்லாதவனை சுரண்டது குறைவா இருக்குது, அவனை துன்புறுத்துறது குறைவா இருக்குது, திருட்டு குறைவா இருக்குது, கற்பழிப்பு குறைவா இருக்குது, கொள்ளையடிக்கிறது குறைவா இருக்குது, கொல்றது அதாச்சும் இந்த நாட்டுல குறைஞ்சிருக்குதா, உலகத்துல குறைஞ்சிருக்கான்னு கேட்கிறேன். ஆனா கற்பை விட்டுருங்க, காசை விட்டு தொலைங்க. உசுருக்கு இன்னைக்கு உத்தரவாதம் இருக்குதா? எவன் உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. ஒரு நாலனாவுக்காக தலை எடுத்துட்டு ஓடி போயிடுறான். நாலனா அவன்கிட்ட இருக்குன்னு சொன்னா அதை அபகரிக்க பாக்குறான். அவன் ஏத்து ஃபைட் பண்ணான்னு சொன்னா நாலனா தான் அவனுக்கு பெருசா தெரியுது, ஒரே வெட்டு எடுத்துட்டு ஓடி போயிடுறான். ஏன்னாட்டா சாட்சி சொல்லிடுவானே இவன், திருடினதுக்கு சாட்சி சொல்லிட்டா தண்டனை கிடைக்குமே. அதுக்காக வேண்டி சின்ன அற்பமான பொருள்களுக்காகவெல்லாம் மாணவர்கள்ங்க, சின்னஞ்சிறு மாணவர்கள், உயர்நிலை பள்ளியில படிக்கிற மாணவர்கள், ஒரு பொம்பளைய போய் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு 4-5 மாணவர்கள், சமீபத்தில் பேப்பர் 3 நாளைக்கு முன்னாடி ஒரு பணக்கார பொம்பளை வீட்டுல நுழைஞ்சு கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு நகைகள் எடுத்துட்டு ஓடுறான். எதுக்காக கழுத்தை நெரிக்கிறான்? இந்த நகைகளை எடுத்து அவளை உசுரோட விட்டுட்டு அவ சொல்லி கொடுத்துருவான். அந்த வீட்டுல உள்ள இவன் இந்த வீட்டுல உள்ள அவன் சொல்லிடுவான். அப்ப சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி 4 பவுன் நகைக்காக வேண்டி ஒரு மனித உயிரை சாதாரணமா தூக்கி எறிஞ்சிடறான். ஜெயபிரகாசன் 9 கொலையை பண்ணான். அவனுக்கு பாருங்க, இந்த நாட்டுல உள்ள நில சட்டத்தை பாருங்களேன், 9 கொலை பண்ணிருக்கிறான், அவனுக்கு விடுதலை. 9, ஒரு கொலை 2 கொலை இல்லைங்க, 9 கொலை பண்ணின ஜெயபிரகாஷ்ங்கிறவனுக்கு இந்த நாடு விடுதலை அளிக்குது. கொலை செஞ்சுட்டு ஜனாதிபதி கருணை மனு அனுப்புனா போதும், அவர் ஏத்துக்கிட்டாருந்தா போதும், எத்தனை கொலை செஞ்சாலும் போ, ஒண்ணும் இல்ல, 1000. அது மாதிரி எவனாச்சும் பிறந்த நாள் வந்தா போதும், அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், 10 வருஷம் அனுபவிச்சவர்கள்லாம் வெளியே போ, இதையாச்சும் ஒழுங்கா கொடுத்து தொலைகிறானா?
இந்த தண்டனையாச்சு ஒழுங்கா கொடுத்து தொலைஞ்சான்னு சொன்னா ஓரளவாவது குறைக்கும். அதுவும் இல்ல. ஜெயபிரகாஷ் வெளியில, இப்படி எத்தனையோ பயங்கர குற்றவாளிகள்லாம் வெளியே இருக்கிறான்னு சொன்னா நாளைக்கு அவன் இன்னொரு 9 கொலை செய்ய மாட்டானா? 9 கொலையை செஞ்சுட்டு வெளியே சர்வசாதாரணமா இருக்கிறான். 7 கொலை செஞ்சவன் 8வது தடவை கொலை செஞ்சுட்டு உள்ள போறான்னு சொன்னா அவனுக்கு பயம் இல்ல. Islam என்ன சொல்லுது? அந்நப்ஸ் பின் நப்ஸ், உயிருக்கு உயிர். அதான் Islam சொல்லுது. நம்ம செய்யக்கூடாது, அதை அரசு ஆட்சியாளர்கள் செய்யணும். உயிர் எடுத்தா நீங்க அருவாள் தூக்கி ஓடிடக்கூடாது. Islam அப்படி சொல்லி தரல. ஆட்சியாளர்கள் என்ன செய்யணும்னா, ஒருத்தனை கொலை செஞ்சான்னு சொன்னா கொலைக்கு கொலை தான் தண்டனை. இவனை கொன்றால் ஏன் உயிர் நாளைக்கு போயிரும் தெரிஞ்சா ஒத்தம் கொள்ள மாட்டாங்க. இவனை கொன்றால் எனக்கு 7 வருஷம் அரசாங்கம் சோறு போடுவான்னு தெரிஞ்சா கொள்ளுவான். ஆயுள் தண்டனைமா 14 வருஷமா பேருக்கு 10 வருஷம் இருப்பான். அந்த நன்னடத்தை இளவு நடத்தைன்னு போட்டு இன்னும் 7 வருஷத்துக்கு வெளியே அனுப்பி விட்டுருவான். இதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப ஒரு உயிரை காலி பண்றதுக்கு அரசாங்கம் 7 வருஷத்துக்கு எனக்கு இலவசமா சோறு தரும், இதான தண்டனை. இதுக்கே கொல்ல மாட்டான். கொள்ளையை தடுக்க முடியல தடுக்க முடியலங்கிறான். நீ இன்னும் ஒரு கோடி போலீஸ்காரன் நியமிச்சு பாரு பார்ப்போம், கொள்ளையை தடுக்க முடியுதாண்டு. ஒரு காலத்திலேயே முடியாது. நீ ஒரே ஒரு கொலையாளிக்கு உலகமெல்லாம் பார்க்கிற வகையில தலையை சீவி காட்டு, அடுத்தவன் கொல்றதுக்கு பயப்படுவான். அப்ப உயிருக்கு கூட இன்னைக்கு உத்தரவாதம் இல்லை உலகத்துல. என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, என்னுடைய உடமைக்கு உத்தரவாதம் இல்லை, என்னுடைய மான மரியாதைக்கு உத்தரவாதம் இல்லை. இதான் உலக நாடுகள் பூரா இருக்கக்கூடிய அரசியல். இந்த கேடுகட்ட அரசியல்னால நமக்கு என்ன நன்மை? எதுக்காக இந்த அரசியல் தேவை? அவனுக்கு பயந்து பயந்து வாழ்றதுக்காகத்தான் அந்த அரசியல் தேவையா? சிந்திச்சு பார்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அதனாலதான் Islam சொல்லுது, அல் ஐனு பில் ஐன், கண்ணுக்கு கண்ணு. என் கண்ணை தோண்டி எடுத்துட்டானா நீங்க மன்னிச்சிருங்க, அதெல்லாம் கிடையாது. புடிச்சு வச்சு அவன் கண்ணை தோண்டணும். என் கண்ணை தோண்டிட்டான்னு சொன்னா அரசாங்க நீதிமன்றத்தில் நிறுத்தி என்ன தண்டனை கொடுக்கணும்? கண்ணுக்கு கண்ணை தோண்டு. அவன் கண்ணை தோண்டுனா என் கண்ணுடைய மதிப்பு அவனுக்கு தெரியும். ஆஹா, ஒரு கண்ணை தோண்டணும்னு சொன்னா நாளைக்கு நமக்கு கண்ணு தோண்டிடுவான் போல. அப்படித்தான் Islam சொல்லி தருது. ஒல் ஊதுன பில் ஊதுனி, காதுக்கு காது. ஒரு காது அறுத்துட்டானா என்ன, என் காது மட்டும் உன் காது ஒசத்தியா? அர்றா காது, காதுக்கு காது. ஒசின்னு பிசின்னு தான், பல்லுக்கு பல்லு தான், கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, மூக்குக்கு மூக்கு, உயிருக்கு உயிர். இதெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் யா உலில் அல்பாப். அறிவுடைய மக்களே, இது போன்ற கிரிமினல் குற்றவியல் சட்டங்களிலே உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்குங்கிற அல்லாஹ். பார்த்தா உயிரை எடுக்கிற மாதிரி தெரியுது, உண்மையில உயிருக்கு உத்தரவாதம் இருக்குங்க. ஒரு கொலையாளிக்கு தலையை சீவிட்டோம்னு சொன்னா 1000 கொலையாளி பயப்படுவான். 1000 பேருடைய உயிர் அங்க பாதுகாக்கப்படுது. இவரை கொல்ல நினைக்கிறேன், அவரை கொல்ல நினைக்கிறேன், ஒவ்வொருத்தனும் கொல்ல நினைக்கிறான்.
அண்ணன் தம்பி கொலை செஞ்சுக்கிறான் உருஜான் நிலத்துக்காக வேண்டி. எதனால கொலை செய்யறான்? இந்த உருஜான் நிலத்தை அபகரிக்கிறதுக்காக வேண்டி அண்ணனை தம்பி கொள்றான், தம்பி அண்ணன் கொள்றான். ஏன்னு கேட்டா 7 வருஷம் அரசாங்கம் இருந்து அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணும் கிடைக்க போறது இல்ல. உருஜான் நிலத்துக்கு தலையை சீவணும்னா நாளைக்கு ஏன் தலை சீவப்படும்? இந்த அச்சத்தை உண்டாக்கலன்னு சொன்னா அதுக்கு பேர் அரசியல் இல்ல. அந்த மாதிரியான ஒரு அரசியல் தேவை இல்லை. ஆனா இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இந்த முழு முதல் கடமையை எவனாச்சும் விளங்கி இருக்கிறானா? இதுக்குத்தான் அரசியல் தேவைப்படுதுங்கிறதையாவது புரிஞ்சு வச்சிருக்கிறானா? அரசியல்வாதிகளை வியாபாரம் பண்றான், வேற ஒண்ணும் கிடையாதுங்க. அரசியல்வாதி என்ன வேலை நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்? வியாபாரம் பண்றது வேலை நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். பஸ் விடுவான். ஏண்டா பஸ் விடுறது அவன் அவனை விட்டா விட்டுட்டு போயிடுவான். இல்ல பஸ் ஓசிலையா விடுறான்? காசை கொடுத்து நம்ம பஸ்ல ஏறி பிரயாணம் பண்றோம். அவன் ஒரு வியாபாரம் பண்றான், அதுல ஒரு லாபம் அடைகிறான். ரயில் விடுறேமா, ஏண்டா ரயில் நீ விடாட்டி ஒரு கந்தசாமி விட்டு போயிருவான, ஒரு அப்துல் காதர் விடுவான? தனியார்கள் ரயில் விட்டது இல்லையா? தனியார்கள் பஸ், இவன் அதுல கவனம் செலுத்துற காரணத்தினால இதுதான் வேலைன்னு நினைச்சு விட்டாங்க. அரசாங்கத்தினுடைய வேலை என்ன? அரசாங்கம் வந்து கடை வச்சு நடத்தணும், அரசாங்கம் போக்குவரத்து நடத்தணும், அரசாங்கம் தொலைக்காட்சின்னு வச்சு நடத்தி அதுல விளம்பரத்தை வாங்கி சம்பாதிக்கணும். அப்ப அரசாங்கம்னு சொன்னா அது ஒரு வணிக நிறுவனம், காசு பெருக்கக்கூடிய நிறுவனம். அதுலதான் தன்னுடைய கவனத்தை செலுத்தணும்னு நினைக்கிறாரே தவிர எதை நினைக்கல? உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நமக்கு இந்த பொறுப்பு இருக்குது. ஒவ்வொரு குடிமகனுடைய உரிமையும் நாம பாதுகாத்து ஆகணும்னு விளங்கலைங்கிற காரணம் சட்டம் அப்படி இருக்குது. அவனை சொல்லியும் குத்தம் இல்லை, அவனை சொல்லியும் குத்தம் இல்லை, சட்டம் அப்படித்தான் இருக்குது. அப்ப Islam சொல்லக்கூடிய இந்த உத்தரவாதத்திற்கு தான் அரசியல். இந்த அரசியலை Islam உலகத்திற்கு தெளிவா சொல்லுது. இன்றைக்கு சவுதி அரேபியா போன்ற நாடுகள்ல மற்ற விஷயத்துல எப்படி தொலைஞ்சாலும் சரி, உலகத்திலே திருட்டு குறைவான நாடு சவுதி அரேபியா. உலகத்திலே கொலை குறைவான நாடு. மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தலையை சீவிடுவான். அப்ப கொலை குறைவான நாடு, கற்பழிப்பு குறைவான நாடு, ஒழுக்கக்கேடு குறை இல்லாத நாடுன்னு சொல்ல வரல, குறைவான நாடு இருக்குன்னு சொன்னா முதலிடம் சவுதி அரேபியாவுக்கு இருக்குன்னு இவனே பட்டியலையும் போட்டுக்கிறான், இவனே போடுறாங்க. அதே நேரத்தில் அக்கிரமம் நடக்கிறதுல இந்தியாவுக்கு 3வது இடம்னு போட்டுக்கிறான். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுறதுல 4வது இடம்னு போட்டுக்கிறான். கற்பழிப்புகள்ல வந்து ஆண்டுக்கு ஆண்டு 40% அதிகமாகுதுன்னு புள்ளி விவரத்தை தர்றான். பார்லிமெண்ட்ல இதை சொல்றது வெக்கப்பட மாட்டேங்கிறான். போன வருஷத்தை விட இந்த வருஷம் 2000 பெண்கள் கூட கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க, அறிக்கையை தாக்கல் செய்யறான். ஏன்டா கற்பழிக்கப்பட்டாங்க, அதை தடுத்து நிறுத்துறதுக்கு நீ என்ன பண்ணுன? அதை பத்தி திட்டம் கிடையாது. மனுஷனால கண்டுபிடிக்கிற எந்த சட்டத்திலையும் ஓட்டை இருக்கும். இது படைச்ச இறைவனால் வழங்கப்பட்ட சட்டம். பார்க்கிறது கொடூரமா இருந்தாலும் அகில உலகமும் ஒரு நாள் இந்த சட்டத்தை நோக்கி திரும்பும், சந்தேகமே கிடையாது. எல்லாத்தையும் இவனுடைய வழக்கமே முட்டி முட்டிட்டு குனிவான்.
குனியிற முட்டுறதுக்கு முன்னாடியே குனிஞ்சிட்டா தலை பாதுகாக்கப்படும். இவனுடைய வழக்கம் என்னன்னு சொன்னா முதல்ல மண்டையை கொண்டு முட்டி விட்டு அப்புறம் குனிஞ்சு குனிஞ்சு போவான். இன்னைக்கு எல்லா சட்டத்தையும் அனுபவிச்சு பார்த்த பிறகு இன்னைக்கு உள் மனசுல அவனுக்கு வருது, சட்டம் ஒழுங்க பேணணும், உரிமைகளை பாதுகாக்கணும், கிரிமினல் குற்றங்களை குறைக்கணும், அதுக்கு ஏதாவது செய்யலாமாங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடறான். அப்ப இந்த உரிமைகளை பாதுகாக்கிறது தான் இஸ்லாமிய அரசியலுடைய முதல் அம்சம். நல்லா விளங்கிக்கணும். இஸ்லாமிய அரசியலுடைய முதல் அம்சம் அந்த அரசியலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கத்தினனுடைய உயிருக்கு உத்தரவாதம் வழங்கணும், உடைமைக்கு உத்தரவாதம் வழங்கணும், மான மரியாதைக்கு உத்தரவாதம் வழங்கணும், அவனுடைய உறுப்புகளுக்கு உத்தரவாதம் வழங்கணும், அவனுடைய சொத்துக்களுக்கு உத்தரவாதம் வழங்கணும், அதை பாதுகாக்கணும். அதுக்கு பேர் அரசியல். அதுதான் இஸ்லாமிய அரசியல். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமுல்படுத்தி காட்டினார்கள். 23 13 வருஷ காலத்துல, 10 வருஷ காலத்துல இதைத்தான் நிலைநாட்டி காட்டினாங்க. அடுத்தது அரசியலுடைய இன்னொரு அம்சம் என்ன தெரியுமா? அரசியல் சொன்னா நாட்டுக்கு சொல்றான் ஜனநாயகம்னு பேரை வச்சுக்கிறான். மக்கள்லாம் எதை விரும்புறாங்களோ அதை செய்யறேங்கிறான். மக்கள்லாம் எதை விரும்புறாங்களோ அதையெல்லாம் நாங்க செய்வோம். எதுக்கு எடுத்தாலும் ஓட்டெடுப்பு நடத்துவேம்மா, கருத்து கணிப்பு நடத்துவேம்மா. இந்த அடிப்படையில தான் இவன் எதையுமே தீர்மானிக்கிறானே தவிர வேற எந்த ஒரு இதுக்கு நன்மையா தீமையாங்கிற அடிப்படையில் சிந்திக்கிறதே கிடையாது. இஸ்லாமிய அரசியல் உலகத்துக்கு என்ன சொல்லுதுன்னா, அடுத்தபடியாக மனிதர்களுக்கு எவையெல்லாம் தீங்கு அளிக்கிறதோ, மனிதர்களுடைய அறிவை எவையெல்லாம் பாழாக்குகிறதோ, மனிதனுடைய உடலை எவையெல்லாம் கெடுக்கிறதோ, மனிதர்களுடைய ஆரோக்கியத்தை எவையெல்லாம் பாதிக்கிறதோ, மனிதனுடைய மானத்திற்கு எவையெல்லாம் சவாலாக இருக்கிறதோ, அவ்வளவையும் அரசு இரும்பு கரம் கொண்டு நசுக்கணும். இது Islam கற்றுத்தரக்கூடிய அரசியல். அடுத்து மக்கள், அதான் மக்கள் இதுக்கு தாங்க அரசியல் வேணுங்கிறோம். எனக்கே கூட ஒரு நேரத்துல தண்ணி அடிக்கணுங்கிற எண்ணம் வந்துடலாம். ஏன் கிடைக்குது, வீட்டு வாசல்லே கிடைக்குது, 10 ரூபாய்க்கு கிடைக்குது. அப்ப இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய நேரத்துல நானே கூட ஒரு நேரத்துல சபலத்திற்கு ஆளாகி அதை குடிச்சிருவேன். அவன் தான் எழுதி போட்டிருக்கான், குடி குடியை கெடுக்கும், குடி குடியை கெடுக்கும் எழுதி போட்டுக்கொண்டு இது எவன் விற்கிறான், இவன் எவன் அனுமதிக்கிறான்? அரசாங்கம். ஒரு அரசாங்கத்தினுடைய வேலையை பாத்தீங்களா, அவனுக்கு வருமானம் வரணும். இதுல கள்ளச்சாராயம் நல்ல சாராயமா? கள்ளச்சாராயத்தை குடிக்க கூடாதான். நல்ல சாராயம் என்ன அர்த்தம்? இவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டோம்னா நல்ல சாராயம். ஒரு இளவு, ஒரே இளவு தான். இவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டா அதுக்கு பேர் நல்ல சாராயம். அனுமதி வாங்காம எவனா தனியா காய்ச்சிட்டான்னு சொன்னா அதுக்கு கள்ளச்சாராயம். ஏன்னா கள்ளச்சாராயம் குடிச்சா என்ன போதை வருமோ அதான் நல்ல சாராயத்திலையும் வரும். கள்ளச்சாராயத்தை குடிச்சா வேட்டியா ஊத்துட்டு ரோட்ல விழுந்து கிடப்பானே, அதான் நல்ல சாராயம் குடிச்சாலும் கிடப்பான், பார்க்கத்தான் செய்யறோம். இதுல என்ன சாராயத்துல என்னையா நல்ல சாராயம் கெட்ட சாராயம்? கழுத விட்டையில முன் விட்ட வேற பின் விட்ட வேறையான்னு சொல்லுவான். முதல் கழுத விட்ட அது முன்னாடி வந்ததுனால அந்த விட்டைக்கு சிறப்பு ஏதாவது இருக்குதா? பின்னாடி வந்த விட்டைங்கிறதுனால அது ஏதாவது மட்டமா போயிருமா? அதுதான் கள்ளச்சாராயம் நல்ல சாராயத்துக்குள்ள வேறுபாடு. இவன் என்ன செய்யறான்? அரசாங்கம் நீ செய்யாத நான் செய்வேன், நீ அடுத்த ஆளு கெடுக்க கூடாது.
நீ வித்து வித்து அடுத்தவனுக்கு போதை ஏத்தாத, நான் செஞ்சுக்கிறேன். என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வேண்டா செய்ய, ஒண்ணு நான் செய்வேன். பாக்கெட் சாராயம் கொண்டு வர போறாங்க இனிமே அரசாங்கம். இப்ப அனுமதியில கொடுத்துக்கிட்டு இருந்தா இப்ப ஐடியாவில் இருக்கிறான். என்ன ஐடியா? பாக்கெட் சாராயம் ஈஸியா மினரல் வாட்டர் மாதிரி பெட்டி கடையெல்லாம் கிடைக்கும். இனிமே பாக்கெட்டுக்கு பாக்கெட்டா பாலித்தீன் பையில போட்டு தொங்க விட்டுருவான். அதை வாங்கி வாங்கி குடிக்க வேண்டியதான். ஈஸியா கொண்டு வந்துடலாம், ஹேண்ட்பேக் உள்ள வச்சு கொண்டு வந்துடலாம். பாட்டிலாம் கூட துருத்திக்கிட்டு இருக்கும். எவ்வளவு அழகா சொல்லி தர்றான் பாத்தீங்களா? இந்த மாதிரி ஆந்திராவில் அமல்படுத்தி விட்டான் இப்ப பாக்கெட் சாராயத்தை. இந்த பாக்கெட் சாராயம்னு சொல்லி ஒரு சாராயத்தை அரசாங்கம் அனுமதிக்கிறான்னா இவன் என்ன அரசியல் நடத்துறான்னு கேட்கிறான். ஏண்டா இதுல நன்மை இருக்குதா? இதை குடிச்சவன உடனே அறிவு வளர்ந்துருதா? பெரிய பெரிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லாம் இதை குடிச்சவன கண்டுபிடிச்சு விடுவானா? இதை குடிச்சவன நாட்டை வல்லரசா ஆக்குற அளவுக்கு பெரிய சாதனை எல்லாம் நிகழ்த்திட முடியுமா? ஒண்ணும் நடக்க போறதில்லை. படிப்பு கெடும், ஒழுக்கம் கெடும், பண்பாடு கெடும். தகப்பனுக்கு மகனுக்கு மரியாதை தெரியாது. பொண்டாட்டி அடிச்சு சித்திரவதை பண்ணுவான். ரோட்ல இழுத்து போட்டு தனியா தன்னந்தனியா பொண்டாட்டி இழுத்து போட்டு இவன் வீட்டுல போட்டு தூங்குவான். இதெல்லாம் சென்னை போன்ற பெருநகரங்களிலே நாங்கள் காணக்கூடிய காட்சிகள். சின்ன ஊரை விட்டு தள்ளுங்க, சென்னை போன்ற பெருநகரங்கள்ல சட்டம் ஒழுங்கை காக்கிறதுக்கு வலுவான அமைப்பு இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே நாங்கள் காணக்கூடிய காட்சி இதெல்லாம். அப்ப இதை வந்து ஒரு அரசாங்கம் நடத்துறான்னா இவெல்லாம் என்ன அரசியல் நடத்துறான்? இவனுக்கு மக்களை பத்தி என்ன அக்கறை இருக்குது? வருமானம் வரணும், அதை வச்சு சொகுசா இருக்கணும், ஆடம்பரங்கள் நடத்தணும், தனக்கு சம்பாத்தியத்தை உண்டாக்கிறணும். இதுக்காக வேண்டிய இதையும் அனுமதிக்கிறான், அரசாங்கம் அனுமதிக்கிறான். அதே மாதிரி இந்த லாட்டரி, சூதாட்டம் இதெல்லாம் கேடு செய்யக்கூடியதுன்னு எல்லாரும் சொல்றான். இந்த லாட்டரியை கொண்டு வரக்கூடிய நேரத்தில் ராஜாஜி போன்ற அறிஞர்கள் சொன்னாங்க, இது ஒரு பச்சையான சூதாட்டம், உழைப்பதற்கு சோம்பலை உண்டாக்கி குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசையை உண்டாக்குறது தான் சூதாட்டம். இன்னைக்கு நம்ம எத்தனை பேரை பாக்குறோம், முஸ்லீம் சமுதாயத்துல பாக்குறோமே, இந்த லாட்டரி சீட்டை வாங்கிட்டு Quran உக்குள்ள வச்சுக்கலாம், அப்பதான் உழுவுமா. லாட்டரி சீட்டை வாங்கி Quran உக்குள்ள திறந்து வச்சு முடிவு வரும்போது எடுத்து பாக்குறான். அப்ப இந்த லாட்டரி சீட்ல இவ்வளவு பெரிய மோகத்தை உண்டாக்கி வச்சிருக்கிறான். உழைக்க மாட்டேங்கிறான். 40 ரூபாய் சம்பாதிக்கிறான், 35 ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு வாங்குறான், 5 ரூபாய்க்கு கொண்டு வீட்டுல கொடுக்குறான். இந்த 40 ரூபாயும் சேர்த்து வச்சிருந்தா கூட அவன் லட்சாதிபதியா இருப்பான். 10 வருஷ காலமா இந்த மாதிரி 40 ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு வாங்கக்கூடியவன் அதை சேர்த்து வச்சான்னா பெரிய லட்சாதிபதி அவன் ஆயிருக்க முடியும். இந்த பரிசுல ஆக வேண்டியது இல்லை. அதே மாதிரி இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், பொருளாதாரம் ஒரு மனிதனுக்கு படிப்படியா தான் வரணும். அதை தாங்கக்கூடிய பக்குவத்தை